ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாடித்தோட்டம் இன்றைக்கான வீடியோ பதிவு வந்து இருவாச்சி பூ ஃப்ரெண்ட்ஸ். அதை அந்த பிளான்ட்டு தான் நம்ம வந்து பாட்டில் வைக்க போகிறோம். இது நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு பீஸ் தான் இருந்தது. ஸோ இங்கே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டை வந்து இப்போ இந்த பாட்டு போதும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு ஒரு நைன் பை நைன் இல்லைனா இது வந்து நைன் இன்ட்டு நைன் இது இல்லைனா ஒரு டுவெல் பை டுவெல் அந்த மாதிரி பாட்டில் வந்து இதை வச்சுக்கலாம். இது ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் இந்த பாட்டில் நம்ம வளர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம க்ரோத்தை பார்த்து அதை மாற்றி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை இப்போ எப்படி வைக்க போகிறோம், என்ன மண் கலவை, என்னென்ன எரு இதில் ஆட் பண்ண போகிறோன்றது உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மண் கலவை வந்து செம்மண், மாட்டு எரு, கோகோபீட்டு இந்த மிக்சிங் தான் மண் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை வந்து இந்த க்ரோ பேக்லேருந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கான எருவும் இதில் ஆட் பண்ணுறது என்ன எருன்றது நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ரோ பேக்லேருந்து நர்சரிகள் கொடுத்த க்ரோ பேக்லேருந்து எடுத்துட்டோம். ஸோ இதை இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த மண் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. டிஸ்டர்ப் பண்ணாமல் மண்ணை லெவலாக வச்சுட்டு இந்த கம்போஸ்ட் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எல்லா பிளான்ட்ஸ்க்கும் நம்ம போட்டுட்டு வரோம். இது எதுக்காகன்னு நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எதுக்காகனா வேர் அழுகல் இல்லாமல் வேர் வந்து கொஞ்சம் க்ரோத் இம்மிடியேட்டாக ஆகிறதுக்காக தான் இதெல்லாம் உள்ளே வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மேலேயும் இதை மறுபடியும் கொடுப்போம். இந்த எருவை வந்து மேலேயும் நம்ம கொடுப்போம். எதுக்குன்னா மேலே தண்ணி ஊற்றும் போது அந்த எருவு வந்து மண் மண் வழியாக நம்ம கீழே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஸோ இதை கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மண் கலவையை அப்படியே ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மண் கலவை இது வரைக்கும் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து மறுபடியும் வந்து இந்த கம்போஸ்ட் மிக்சர் இருக்குது இல்லைங்களா, இதை இப்படி போட்டுட்டு மண்ணோட மண்ணை அப்படி கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கலந்து விட்டிங்கன்னா தண்ணி வந்து ஊற்றும் போது இந்த மண் வழியாக கீழே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற உங்களுக்கு யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. Thank you so much friends. Bye.